இது யாருக்கு?
மாப்பிள்ளைக்கு தான். பெட்ரூம்க்கு.
அவனுக்கு பாலா?
ஆ.
பாம்புக்கு கூட சக்கரை போட்டு கொடு, ஆனா அவனுக்கு கொடுக்க கூடாது. அவன் அதை விட விஷம். அதை எப்படி கொடு?
ஆ.
போ ஈஸ்வரா. என்னன்னு தெரியல, பாலை எங்க பார்த்தாலும் உடனே குடிச்சிருவேன்.
குடி குடி, நான் குடிச்சா சரியா வராது. நான் 2 பெக் அடிச்சிருக்கேன்ல, ஒரு தைரியத்துக்கு தான். சப் கலெக்டர் ரூம்ல முதல் தடவை சல்யூட் அடிக்காம போறேன்ல, வர பால் குடி மாமா.
அப்படியே ஆகட்டும் கல்லு குடியான்.
அப்ப எல்லாரும் ஒரு முடிவோட தான் இருக்கீங்கல்ல.
நாத்தம் தாங்க முடியல.
நான் தடிச்சா போய் குளி, காலையில இருந்து நீ வேலை செய்யறல்ல.
போடா போடா இவனே. இந்த பரதேசிக்கு பொண்ணு கொடுத்த நான் தான் பரதேசி. என்ன முதல்ல உதைக்கணும்.
ஒரு வேலைக்கு போறோம்ல.
இவன் எதுக்கு இப்ப இப்படி ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு போறான்?
ஆஹா.